மாலை வணக்கமா? சரி சரி. தங்கப்பெண் சொன்ன கதையை பற்றி கேட்குறீங்களா? தங்கப்பெண் என்ன ஒரு கதை சொல்லியிருக்குன்னு. வாலூர்னு ஒரு ஊருங்க. அந்த கிராமத்தில் ஒரு குடிசை வீடு இருந்துச்சு. அந்த குடிசை வீட்டில் ஒரு அம்மாவும் ஒரு பொண்ணும் தாங்க இருந்தாங்க. அந்த பொண்ணு அம்மா பேர் என்ன தெரியுமா? முல்லை. ஓகேவா? அந்த பெண்ணின் பேர் என்ன தெரியுமா? தங்கப்பெண். என்னன்னு பார்க்குறீங்களா தங்கப்பெண்ணுன்னு வச்சுருக்காங்கன்னு? அவள் பிறக்கும் போதே அவள் முடி ஃபுல்லாக அவ்வளோ கோல்டன் கலரில் இருந்ததாங்க. அதனால தான் அவங்க அம்மா அந்த பாப்பாவுக்கு தங்கப்பெண் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்களாம். தங்கப்பெண் பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருப்பாங்க. தினமும் தன்னோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு காட்டுக்கு தாங்க தனியாக போகிறது தான் அவளுக்கு ஒரு ஹேபிட்டாகவே இருந்துச்சு. காட்டுக்கு தனியாக போய் அங்குள்ள மிருகம், பறவை, செடி, கொடின்னு எல்லாத்துக்கிட்டையும் தனக்கு தெரிஞ்ச கற்பனை கதை ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே இருப்பாளாங்க. அவங்களும் அவங்க சொல்கிற கதையை இவங்களும் கேட்டு ரசிப்பாங்களாம். எப்படா கதை சொல்ல வரும் அந்த பாப்பான்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷமா இருப்பாங்களாம். தங்கப்பெண் என்றாலே இந்த காட்டில் உள்ள எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்ல. அதனால தான் அங்கே உள்ள குரங்கு, முயல் அப்படின்ற எல்லாத்தையும் தாண்டி கரண்டி எடுத்துக்கிட்டு டும் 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 அப்படின்னு சொல்லிட்டு கத்துமா. அப்பத்தான் காடே குதூகலமாகுமா. எல்லோரும் தங்கப்பொண்ணு வராங்க, தங்கப்பொண்ணு வராங்கன்னு கத்துவாங்களாங்க. ஒரு நாள் தங்கப்பொண்ணு ஒரு புதிய கதையோட காட்டுக்கு வந்தாளாம். வழக்கம் போல முயலும் அணிலும் டும் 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 டும்னு மோசம் அனுப்பிச்சான். வழக்கம் போல தங்கப்பெண் என்ன செஞ்சுச்சு, காட்டுல உள்ள ஒரு பெரிய ஆலமரத்துக்கிட்ட போய் நின்றுட்டு கதை சொல்ல ஆரம்பிச்சிச்சான். காட்டுக்குள்ள எல்லா பறவையும் சரி, எல்லா விலங்குகளும் அவ பக்கத்துல வந்து ரொம்ப ஆவலோட கதையை சொல்லேன், என்ன அதுக்கப்புறம் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிச்சான். அவ சொன்ன கதை என்ன தெரியுமா? டைனோசர் கதை. அந்த கதையை நாம பார்ப்போமா? அதை ஆரம்பிச்சோன்னா அந்த டைனோசர், பெரிய டைனோசரே அங்கே வந்துருச்சுன்னா பார்த்துக்குங்களேன். ஆகா, எல்லா மிருகங்களும் பயந்து போய் ஏய் டைனோசர் டைனோசர் டைனோசர்னு கத்திக்கிட்டே ஓடிச்சாங்க. ஆனால் தங்கப்பெண் மட்டும் பயப்படாம அந்த இடத்துலயே நின்றுக்கிட்டு கதை சொல்லிக்கிட்டே இருந்துச்சான். தங்கப்பொண்ணு சொன்ன கதையை கேட்ட அந்த டைனோசர் அவ பக்கத்துல வந்துச்சான். டைனோசரை பார்த்த எல்லா விலங்குகளும் தங்கப்பெண்ணும் பயந்துட்டாங்களாம். ஆனா கதை சொல்வதை மட்டும் நிறுத்தவே இல்லையாம். தங்கப்பெண் கதையை ஆவலோட கேட்ட அந்த டைனோசர் அருகில வந்து அவளுக்கு ஒரு தங்க மாலைய பரிசா போட்டுருச்சான். தங்கப்பெண் வீட்டுக்கு வந்து அம்மா கிட்ட நடந்த செய்தியெல்லாம் சொல்லிட்டு தங்க மாலையை அவங்க அம்மா கிட்ட கொடுத்து மகிழ்ச்சியானாளாம். எப்படி இருந்துச்சு இந்த கதை? சிறப்பா இருந்துச்சா? அடுத்த கதையை நான் இதில் தான்.